அனைவருக்கும் வணக்கம். வாழை மரத்தை கனவில் கண்டால் என்ன பலன் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு வாழை தோட்டத்தை கனவில் கண்டால் உங்கள் குடும்பம் தழைக்கப் போகிறது என்று அர்த்தம். ஒரே ஒரு வாழை மரத்தை கனவில் கண்டால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு என்பதை குறிக்கும். வாழை மரம் குலை தள்ளியிருப்பதாக கனவு கண்டால் உறவினர் எவருக்காவது குழந்தை பிறக்கப் போகிறது என்று அர்த்தம். வாழைக்கன்று முளைத்திருப்பதாக கனவில் கண்டால் உங்களுக்கு குழந்தைகள் பற்றிய நற்செய்தி விரைவில் வரும். வாழை மரம் பட்டுப்போயிருப்பதாக கனவு கண்டால் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஏதோ ஒரு குழந்தைக்கு ஆபத்து ஏற்பட போகிறது என்று அர்த்தம். பொதுவாக மனிதனுக்கு கனவுகள் வருவது இயல்பு. அவை அனைத்தும் ஆழ்மனதின் சிந்தனைகள் மட்டுமே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை subscribe பண்ணுங்கள். Thank you for.